அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பஅத். சிறப்பான இந்த திருமண நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கிற ஆலிம் பெருமக்களே, திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்ற மணாளர் மணாளியினுடைய குடும்பத்தினர்களே, உறவுகளே, அன்பு சகோதரர்களே, சிறப்பான இந்த நிகழ்விலே பெருந்திரளாக உலமாக்கள் பங்கு கொண்டிருக்கிற காரணத்தினால் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சில வார்த்தைகளை நான் கூறி என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்வேன் என்பதை ஆரம்பத்திலேயே தெரியப்படுத்தி, மர்ஹூம் மௌலானா முஹம்மது நசுருல்லா காரி சாஹிப் ஹசரத் அவர்கள் எங்கள் ஈரோடு தாவூதியா மதரசாவில் சுமார் 12 ஆண்டு காலம் உஸ்தாதாக பேராசிரியராக பணிபுரிந்தார்கள். அவர்கள் பணி செய்த காலத்திலே பல திறமையான காரிகளை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களை என்றென்றும் நன்றியோடு நினைத்து பார்க்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் தாவூதியா மாணவர்களாகிய எங்களுக்கும் தாவூதியாவுடைய நிர்வாகம் உஸ்தாத்மார்கள் எல்லோரும் அதை உணர்கிறோம். ஹசரத் பெருந்தகை அவர்களுக்கு அதனுடைய தொடர் நன்மைகள் போய் சேர்ந்து கொண்டிருக்கும் என்பதை இந்த நல்ல தருணத்திலே நாங்கள் நினைவு கூறுகிறோம். ஹசரத் அவர்களுடைய மூத்த மகனார் இன்ஆமுல்லாவுடைய இந்த திருமண நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டு துஆ செய்வது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருக்கிறது. திருமண வாழ்விலே அடியெடுத்து வைக்கின்ற இந்த புதுமண தம்பதிகளின் வாழ்க்கையை அல்லாஹு தாலா நீடித்து நிலைத்திருக்க செய்வானாக. இன்று தொடர்கிற இவர்களுடைய திருமண உறவு நீடித்து நிலைத்து சொர்க்கத்திலும் தொடர வேண்டும் என்று உங்கள் எல்லோர் சார்பாக, தாவூதியா அரபிக் கல்லூரியினுடைய உஸ்தாத்மார்கள் சார்பாக, நிர்வாகிகள், மாணவர்கள், அனைத்து தாவூதி பெருமக்கள் எல்லோரின் சார்பாக நான் துஆ செய்து கொள்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்த அவர்கள் கற்றுத்தந்த துஆ பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர், மிக அற்புதமான துஆவினை கற்றுத் தந்திருக்கிறார்கள். உலமாக்களுக்கு தெரியும், பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக்க இந்த இரண்டு வாக்கியத்திலும் முதலாவது வாக்கியத்தில் லக்க என்று வருகிறது, இரண்டாவது வாக்கியத்தில் அலைக்க என்று வருகிறது. இந்த ஒரு வித்தியாசத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது. ஆனால் ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சிறு மாற்றத்துடனே இரண்டாவது முறையாக சொன்னார்கள் என்பதை அறிஞர் பெருமக்கள் நமக்கு விளக்கி தருவார்கள். அந்த விளக்கத்தை நாம் தெரிவதன் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து கொள்கிற மணாளரை பார்த்து, மணமகனை பார்த்து மட்டும் துஆ செய்தது போல் இருக்கிறது, மணமகளுக்காக என்ன துஆ செய்திருக்கிறார்கள் என்று யாருக்காவது சந்தேகம் வருமானால் அந்த சந்தேகமும் இந்த விளக்கத்தின் ஊடாக நிறைவாகும், நிவர்த்தி செய்யப்படும் என்பதற்காக அந்த ஒரு விவரத்தை மட்டும் சொல்லி நான் என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். உலமாக்களுக்கு தெரியும், லக்க என்று சொன்னால் உமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள், அலைக்க என்பது உன் மீது உள்ள கடமைகள். அப்படி என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்வில் அடியெடுத்து வைக்கின்ற இந்த மணாளனை பார்த்து, மணமகனை பார்த்து என்ன சொல்கிறார்கள்? உமக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, நீர் செய்யவிருக்கின்ற கடமைகளிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்கிறார்கள். உரிமைகள் என்றால் என்ன? கடமைகள் என்றால் என்ன? மனைவியிடம் இருந்து மார்க்க ரீதியாக இவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமைகள் முழுமையாக கிடைக்கட்டும், நிறைவாக கிடைக்கட்டும் என்று இந்த துஆவிலே குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் மணமகள் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தரணும். அப்படி தந்தான் சொன்னா மணமகனுடைய உரிமைகள் முழுமையாக நிறைவேறும். மணமகனாகிய இவர் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தர வேண்டும். இவர் தன்னுடைய கடமைகளை சரியாக செய்கிற போது மணமகளுடைய உரிமைகள் முழுமையாக நிறைவேறும். ஒரே வாக்கியம்தான், மாப்பிள்ளையை பார்த்து சொல்லப்படுகின்ற வாக்கியம்தான். ஆனால் அந்த வாக்கியத்துக்குள்ளேயே மணமகளுக்கும் சேர்ந்து நிறைவான துஆ இருக்கிறது என்பதை இந்த விளக்கத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்கிறோம். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த துஆவை போல ஒரு மிகச்சிறந்த மணமகனுக்கு இலக்கணமாக இந்த மணமகனும், மிகச்சிறந்த மணமகளுக்கு மனைவிக்கு இலக்கணமாக அந்த சகோதரியும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். அல்லாஹு தாலா அதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் அமைத்து தருவான். அவர்களுடைய வாழ்விலே அவர்கள் எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று நீடூடி வாழ வேண்டும். எல்லா ஹைர் பரக்கத்துகளையும் பெற்ற சிறந்த தம்பதிகளாக அல்லாஹ் அவர்களை வாழ்வாங்கு வாழ வைப்பானாக என்று மறுபடியும் துஆ செய்து, பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர் என்ற துஆவுடன் என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.